ஓகே, வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்நோக்க இருக்கின்ற மாணவர்களுக்கான முப்பது நாட்கள் பாடநெறிக்கான ஒரு அறிமுக வகுப்பாக நாங்கள் இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறோம். இந்த வகுப்பு முடியும் பிள்ளைகள். இன்றைக்கான முதலாவது வகுப்பு இரவு பத்து மணி முதல் எங்களுக்கு ஆரம்பமாகும். ஆகவே அது தொடர்பான விவரங்களை கொடுக்கறதுக்கு மற்றும் கொள்ளணும், உங்களுக்கு எப்படி நீங்க ரெக்கார்டிங்கை பார்த்து கொள்ள போறீங்க, உங்களுக்கான பிடிஎஃப் எப்படி பார்க்க போறீங்க, மட்டும் இல்லாம கட்டண விவரங்கள் தொடர்பான சில விடயங்களை பற்றி நாங்க பார்க்க போறோம். பாடநெறியில நாங்க என்ன விடயங்களை பார்க்கிறது, எத்தனை நாட்கள் எங்களுக்கு இந்த பாடநெறி தொடரும், எத்தனை மாதங்கள் என்பது பற்றியான முழுமையாக இதை நாங்க பார்க்கறதுக்கு இருக்கிறோம். ஸோ என்னை பற்றி நிறைய எல்லாரும் குரூப்ல இருக்கக்கூடியவங்க தான் இணைஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள் பெரும்பாலும் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடும். தமிழ் மொழி துறை சார்ந்த, தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் சார்ந்த துறையில நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். ஓகே, நாங்க கடந்த மூன்று வருடங்களாக வெற்றிகரமாக நடத்தி வருகின்ற ஒரு பாடநெறி முப்பது நாட்கள் அடங்கிய பாடநெறி. காரணம், பெரும்பாலான மாணவர்கள் தரம் பதினொன்று மாணவர்கள் பதினொ பத்து பகுதியை பெரும்பாலும் நீங்க கற்றிருக்கிறது குறைவாக இருக்கும். அதே நேரம் போதிய அளவான விளக்கம் இல்லாதது என்று சொல்லக்கூடிய பல வகையான பிரச்சனைகளை நாங்க பார்த்திருக்கிறோம். ஆக கடந்த ஆண்டுகளும் கூட அதிகமான மாணவர்கள், நாங்க இரண்டு அடிப்படையில நாங்க செஞ்சிருந்தோம். அதிகமான மாணவர்கள் முப்பது நாள் பாடநெறியில இணைஞ்சிருந்து சில பெருபெயர்கள் எடுத்திருந்திருக்கிறாங்க. நாங்க பெரும்பெயர்களை கடைசியா நான் ஷோ பண்ற பிள்ளைகள் எங்கட மாணவர்கள் முப்பது நாள் பாடநெறியில கொண்டு சிறந்த பெருபெயர்களை பெற்றுக்கொண்ட விதம் பற்றி. ஆக இங்க நாங்க வச்சிருக்கிறதுக்கான காரணம், உங்களுக்கான எக்ஸாம் டைம் டேபிள் போடுறது மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். ஆகவே கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க, ஆகஸ்ட் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி உங்களுக்கு உங்களுடைய கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாகும். இதுல நாங்க பார்க்க போற பகுதிகளை முதலாவது பார்த்துருவோம். மொத்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்கள் என்று பார்த்தால் நான்கு நாட்கள், வாரத்துல நான்கு. நவம்பர் மாதம் முதலாம் திகதி செப்டம்பர் முப்பது இருபத்தி எட்டாவது நாள், நவம்பர் முதலாம் திகதி இருபத்தி ஒன்பதாவது நாள், முப்பதாவது நாள் மாபெரும் கருத்தரங்கு நடக்கும். ஸோ அந்த இறுதி கருத்தரங்குக்கான டேட்டை நான் வந்து லாஸ்டா உங்களுக்கு அறிவிப்பேன். எங்கட பாடநெறியில், அதாவது முப்பது பாடநெறியில இணைஞ்சிருக்கிற பிள்ளைகளுக்கு செமினார் வந்து எங்களுக்கு பாதி கட்டணம் தான். நாங்கள் பெரும்பாலும் செமினார் ஃபீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாவா இருக்கும். ஆனால் முப்பது நாள் பாடநெறியில இணைஞ்சிருக்கிற மாணவர்களுக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது மாபெரும் இறுதி கருத்தரங்காக இருக்கும். ஓகே, இதுல தொண்ணூறு பாட அலகுகள் படிக்க போறோம் பிள்ளைகள். ஸோ இது இல்லாம சில பாட விடயங்களும் நாங்க பார்ப்போம். தொண்ணூறு பாட அலகுகள் என்று சொன்னால், ஸோ கட்டுரை என்று சொல்ல கட்டுரை வந்து நாங்க மூன்று நான்கு வகுப்புகள்ல கட்டுரை மட்டும் அது சம்பந்தமான விவரங்கள் நாங்க போக போக தெரிஞ்சு கொள்ளலாம். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா, இப்ப முதலாவது நாள் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி இன்றைக்கு நாங்க பார்க்க இருக்கிற பகுதிகள்ல முதலாவது பாட அலகு நீதிப்பாடல்கள் என்று சொல்லக்கூடிய பகுதி, அது இலக்கிய தொகுப்பு சார்ந்தது. செய்யுளை சந்தை பிரிப்பது பகுதியும் நாங்க படிச்சு கொள்ள போறோம். சோ கீழாக நாங்க கொள்ளணும், எதை படிச்சா எங்களுக்கு இருநூறுக்கு புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும், இருநூறுக்கு நாங்க பெற்றுக்கொள்ள போறோம் என்பது பற்றியான மொழி விவரங்கள் நாங்க பார்க்கலாம். ஓகே, அப்ப இரண்டாவது நாள் பத்து மணிக்கு நாங்க படிக்க போறது நாவலர் இழந்தார் அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி பந்தி. ஆக நாவலர் இழந்தார் இலக்கிய தொகுப்பு பகுதி, அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி எங்களுக்கு மொழிவள பகுதி, பந்தி என்று சொல்றது ஆக்கத்திறன் விருத்தி. ஆக நாங்க எங்க இந்த முப்பது நாள் பாடநெறியில தரம் பத்து பாட அலகும் தரம் பதினொன்று பாட அலகுகளை நீங்க வச்சிருக்கிற பாடப்பகுதிகள் சகலம் அதையும் நாங்க முழுமையா விளக்கப்படுத்துவோம். முழுமையாண்டா பிள்ளைகள் கொஞ்சம் வேகமா தான் போகும். பட் முழுமையாக நான் என்ன செய்வேன்டா, ஒவ்வொரு பாடப்பகுதியும் விளக்கப்படுத்தி பொருள் விளங்கப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய வினா விடைகளை பார்த்து ஆஹ் நாங்க செய்வோம். அதே மாதிரி இலக்கண பகுதிகள் சார்ந்து பார்க்கிறப்ப உங்களுக்கு இலக்கண பகுதிகள் மொத்தமாக பத்து பகுதிகள் இருக்கு பிள்ளைகள். நீங்க என்னுடைய புத்தகம் வச்சிருக்கீங்களான்னு தெரியல, புத்தகம் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். என்னுடைய புத்தகம் இல்லாதவங்களுக்கு முப்பது நாள் பாடநெறி இணைஞ்சு கொள்றவங்களுக்கு எங்களோட புத்தகம் இலவசமாகவே கிடைக்கும். என்னுடைய இந்த தமிழ் மொழியும் இலக்கண மொழிவள விருத்திங்கிற புத்தகம். சோ இந்த பகுதி முழுவதும் நான் எழுதியிருக்கிறேன். பகுதி இரண்டு பகுதி இரண்டு நான் சொல்ல பிள்ளைகள், பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டுக்கான மொத்தம் நூற்றி இருபது புள்ளிகளுக்கான விடயங்களை நான் புத்தகமா எழுதியிருக்கிறேன். ஸோ இதுல எங்களுக்கு இலக்கண பகுதி என்று பார்த்தா மொத்தம் பத்து இலக்கண பகுதி இருக்குது. வாக்கி வாக்கி இயைபு, பதவியல், வேற்றுமைகள், சொல்லின் வகை, சொல்லிண்டா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், அடைமொழிகள், தொடரியல், புணரியல், அணியியல் அப்படின்னு சொல்லி பத்து பகுதிகள். அது இல்லாம எங்களுக்கு இங்க மொழிவள பகுதி என்று சொல்லி இருபத்தி ஏழு தலைப்புகள் புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. அது இல்லாம இருபத்தி எட்டாவது ஒரு பகுதி நான் இணைச்சிருக்கிறேன், அதையும் இணைச்சு உங்களுக்கு தருவேன். ஸோ மொத்தமாக இருபத்தெட்டு இன்னும் இருக்குது, இன்னும் இருபத்தி ஒன்பது முப்பது பகுதிகளாக நாங்க மாத்திடுவோம். முப்பது பாட பகுதிகள் உங்களுக்கு மொழி வளம் சார்ந்தது. அதுல வந்து நீங்க பார்ட் ஒன்னுக்கு ஐந்து தொடக்கம் இருபது வரையிலான வினாக்களுக்கும் தொடக்கம் நாற்பது வரையிலான வினாக்களுக்குமான பகுதியில மொழிவள பகுதியில பார்ப்பீங்க. இருபது தொடக்கம் முப்பது வரையான வினாக்கள் இலக்கண பகுதி. ஆக மொத்தம் நாற்பது வினாக்களுக்கும் என்னென்ன விடயங்கள் தேவையோ அனைத்தையும் நான் என்னோட புத்தகத்துல கொடுத்திருக்கிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அது இல்லாம உங்களுக்கு ஆக்கத்திறன் விருத்தி, பந்தி அமைத்தல், சுருக்கம், அழைப்பிதழ், பத்திரிகை செய்தி, துண்டு பிரசுரம், விளம்பரம், அறிக்கை என்று மொத்தமாக பதினாறு அலகுகள் எங்களுக்கு இதுல இருக்குது. ஆக இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இருநூறு பக்கங்களையும் மீட்டல் செய்வோம் பிள்ளைகள். அதுல கட்டுரை, சுருக்கம், கடிதம், உரையாடல் ஆகிய நாலு பகுதிகள் மட்டும் ஒவ்வொன்றுக்கும் எங்களுக்கு மூன்று மூன்று வகுப்புகள் போடுவோம். பாருங்க, கட்டுரை ஒன்று, கட்டுரை முதலாவது நாள் கட்டுரை, கட்டுரை இரண்டு, கீழையும் கட்டுரை கொடுத்திருக்கிறேன். ஆக கூடுதலாக கட்டுரை பத்தி பார்ப்போம். ஏனென்றால் எங்களுக்கு இருபத்தைந்து புள்ளிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வினாவாக கட்டுரை இருக்கிறதுனால முதலாவது இதுதான் பிள்ளைகள் பாட அலகுகள். மொத்தமாக நீங்க படிக்கக்கூடிய அவ்வளவு அலகுகளுக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம் பிள்ளைகள். சோ டியூட் உங்களுக்கு நான் எப்படி கொள்றது அது சம்பந்த பார்ப்போம். ஓகே, இதுல பார்த்துருக்குது மொத்தமாக ரெக்கார்டிங் உங்களுக்கு ஃபுல்லாவே கிடைச்சிடும் பிள்ளைகள். எங்கட இப்ப கிளாஸ்ல இணைஞ்சிட்டு இருக்கிறவங்க யாராவது இருக்கு, கட்டணம் செலுத்தினவங்க யார் இருக்கிறா? கட்டணம் செலுத்தினவங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு மூணு பேர் கட்டணம் செலுத்திருக்கீங்க.
ஓம் சார்.
ஆ ஓகே, இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு வெப்சைட் ஒன்று கிடைச்சிருக்குது, உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் கிடைச்சிருக்குது. ஸோ நான் பிள்ளைகள் ஸோ அதை பார்த்துருவோம். இதுதான் எங்கட அகரம் தினேஸ் டாட் எல்கே என்று சொல்லக்கூடிய இணையதள பக்கம். ஸோ இந்த பக்கத்துக்கு நீங்க பிரவேசிச்சீங்க என்று சொன்னால் உங்களுக்கான டியூட் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். இங்க உங்களோட கிளாஸ் அடிப்படையில டியூட் கொடுக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் மொத்தமா அவ்வளோ டியூட்டையும் இதில் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலாது. கிளாஸ்க்கு ஜாயின் பண்றவங்களுக்கு ரெஜிஸ்டர் அண்ட் லாகின் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கு பிள்ளைகள். நீங்க ரெஜிஸ்டர் பண்ண உடனேக்கு உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். உங்களை எக்ஸஸ் பண்ண உடனேக்கு உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். இதை ஃபுல்லா நீங்க ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு லாகின் ஆகுனீங்க என்று சொன்னால் உங்களுடைய ப்ரொஃபைல் என்று சொல்லி உங்களுக்காகவே உங்களுக்குன்னு ஒரு இணையதள பக்கம் ஒன்று உருவாகும். ஆக நீங்க லேப் யூஸ் பண்றனாலும் பிரச்சனை இல்லை, அதே மாதிரி ஃபோன் யூஸ் பண்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேருமே இந்த மாதிரியான ஒரு பக்கம் வரும். அதுல உங்களுக்கான பாடநெறி ஹெட் ஆகிருக்கும் பிள்ளை. நீங்க பாத்தீங்கன்னா முப்பது நாட்கள் தமிழ் மொழி என்று சொல்லக்கூடிய பாடநெறி ஹெட் ஆகிரும். ஸோ இதுல நீங்க உங்களுடைய பாட அலகுகள் எல்லாம் டிக் ஆகிருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே பிள்ளைகள் இதுல லாக் ஆகிருக்கும். முதல் இரண்டு பாடலங்கள் மட்டும் திறந்திருக்கும், மற்றதெல்லாம் லாக் ஆகிருக்கும். கட்டணம் செலுத்தி லாகின் ஆகி அக்சஸ் கொடுத்த பிறகு உங்களுக்கு இதுல உள்ள அவ்வளவு பாடப்பகுதியிலும் அன்லாக் ஆகும். நீங்க லாக் ஆகினாலும் நான் அக்சஸ் கொடுத்தாதான் உங்களுக்கு என்ன செய்யலாம் பிள்ளைகள், இந்த பாடல்களை பார்க்கலாம். ஸோ கட்டணம் செலுத்திய உடனேயே உங்களுக்கு இந்த பாடப்பகுதிகள் அன்லாக் ஆகும், நீங்க பார்த்து கொள்ளலாம். ஸோ மொத்தமாக முப்பது பார்ப்போம். இணையம் பக்கத்தை நாங்கள் திறந்து காட்டுறேன். ஓகே, அடுத்து உங்களுக்கு இந்த பகுதியில பிள்ளைகள் மொத்தமாக பாட விளக்கம் கூடிய பாட அலகுகள் பத்தி தெரியும். பெரும்பாலும் நீங்க இலக்கிய தொகுப்பு முழுமையா முடிச்சிருப்பீங்க. சோ மொத்தமா எத்தனை பாடல்கள் இருக்கு பிள்ளைகள் இலக்கிய தொகுப்புல? யாருக்கு ஞாபகம் இருக்கு? இலக்கிய தொகுப்புல எத்தனை பாடல்கள் இருக்கு? யூடியூப்ல கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகளும் செட் பாக்ஸ் பண்ணுங்க பிள்ளைகள். நான் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் யூடியூப்பையும். மொத்தம் பதினெ ஆஹ் மொத்தம் பதினெட்டு அலகுகள் எங்களுக்கு இருக்குது.
பதினஞ்சு சார்.
முதல் ஒன்பது அலகுகள் எங்களுக்கு தரம் பத்து பகுதி, ஏனைய ஒன்பது அலகுகள் ப பதினொன்று பகுதி. இதுல தரம் பத்து மாணவர்கள் இணைஞ்சு கொண்டிருந்தா தரம் பத்து மாணவர்களும் இணைஞ்சு கொள்ள முடியும் பிள்ளைகள். நீங்க முதல் பதினைந்து வகுப்புகளுக்கு மாத்திரம் இணைஞ்சு கொண்டீங்கன்னா சரி. சோ முதல் பதினைந்து வகுப்புகள் தரம் பத்து பகுதிக்கும், ஏனைய பதினைந்து வகுப்புகள் தரம் பதினொன்று பகுதிக்கும் நீங்க இணைஞ்சு கொள்ள முடியும். சோ மாணவர்கள் அவங்களுக்கு என்ன பகுதியில கூடுதலா தேவையோ அதை இணைஞ்சு கொள்ளுங்க. இதுல கூடுதலா பாத்தீங்கன்னா நாங்க முதல் பதினைந்து நாட்கள்ல தான் அதிகமான பாட அலகுகளை பாக்குறதுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு டைம் டேபிளை பாருங்க. முழுமையாக மொழிவள விருத்தி ஆக்கத்திறன் சார்ந்த அனைத்து விடயங்களும் முதல் பதினைந்து நாள் வகுப்புல தான் இருக்குது. ஆக நீங்க கிரேட் டென் பிள்ளைகள் இணைஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கூடுதலான பெனிஃபிட் அதை எடுத்துக்கொள்ளலாம். தரம் ஆஹ் பதினொன்று பகுதிகளும் பத்து பகுதிகளையும் நாங்க படிச்சு கொள்றதுக்கு. ஏன்னா பதினொன்று வர்றப்ப உங்களுக்கு ரொம்ப இலகுவா இருக்கும். பத்து மாணவர்கள் இருக்கிறவங்க நீங்க ஜாயின் பண்றதா இருந்தால் மட்டும். அடுத்து இதுல பாட விளக்கம், அதே மாதிரி அந்த பாடம் தொடர்பான வினா விடை. இப்ப நான் உங்களுக்கு கிரே முதலாவது வகுப்புக்கான ஒரு பாட அலகை ஓபன் பண்ணி காட்டுறேன் பிள்ளைகள். இன்றைக்கு நடக்க போற பாட அலகு இதை நான் உங்களுக்கு வெப்சைட்லையும் போட்டிருக்கிறேன், உங்களோட குரூப்புக்கும் போட்டிருக்கிறேன். இது முதலாவது நாளுக்கான டியூட். ஸோ முதலாவது நாளுக்கான டியூட்ல மொத்தமாக நீதி பாடல்கள் பார்ப்போம். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது இல்லை, மொத்தம் இருக்கக்கூடிய எல்லா நீதி பாடல்கள். அடுத்து அது தொடர்பான வினா விடைகள், இதுவரைக்கும் வந்திருக்கிற வினா விடைகள் என்ன, அடுத்து கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல என்ன வினா வந்திருக்குது என்று சொல்லி ஒவ்வொரு வருடங்கள்லையும் நீதிப்பாடல் சம்பந்தமா வந்திருக்கிற அனைத்து வினா விடைகளையும் நாங்க பார்ப்போம். இதுல ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ கடந்த ஆண்டு நாங்க அதை பார்க்கல, வினா விடைகளை நான் கடந்த ஆண்டு எட் பண்ணல, புதிதாக இந்த வருடம் நான் எட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து செய்யுள உண்ட சந்தி பிரிச்சு எழுதுறது எப்படி, ஸோ இதை நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க, அதுக்கான பத்து விதிமுறைகள் அடங்கியதை நாங்க இன்றைக்கு பார்ப்போம். அடுத்து எங்களுக்கு வகைகள் சம்பந்தமான சில அறிமுகத்தை இன்றைக்கு நாங்க பார்ப்போம். இதுல வந்து பிள்ளைகள் எங்களுக்கு இரவு பத்து மணி தான் எங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். காரணம் ஆஹ் ஏனைய பாடங்களை வந்து நீங்க கற்றுக்கொண்டு இருக்கிறதுனால எங்களுக்கு இரவு பத்து மணிக்கு பிறகுதான் எல்லா மாணவர்களுக்கும் நேரம் இருக்குது. ஸோ கடந்த மூன்று வருடங்களாக நாங்கள் இரவு பத்து மணிக்கு தான். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏனைய வகுப்புகளுக்கு இணைஞ்சு கொள்ள வேண்டிய தேவை எதுவும் இருக்காது. அதனால நாங்கள் ரிலாக்ஸ படிச்சு கொள்ளலாம். ஓகே, இது பாடம் சம்பந்தமான விவரங்கள். ஸோ வேற ஏதாவது கேட்டுக்கொள்றதுக்கு இருக்கா பிள்ளைகள்? பாடம் தொடர்பாக உங்களுக்கு வேற எதுவும் விளக்கம் தெரியணும் என்றால் சொல்லலாம். யூடியூப்லையும் பார்க்குறவங்களும் செட் பாக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி நீங்க ஜூம்ல இருக்கிறவங்களும் மைக் ஆன் பண்ணி பேசலாம், இல்லாட்டி செட் பாக்ஸ் பண்ணலாம். பிள்ளைகள் ஏன் தெரிஞ்சுக்கொள்ளணுமா?
சார், இந்த டியூட் கிளாஸுக்கு முதலே பிரிண்ட் எடுத்து வைக்கிறதா, கிளாஸ் முடிய எடுக்கிறது?
ஓ நீங்க வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கொள்ளணும் பிள்ளைகள். முதல்ல நீங்க பிரிண்ட் எடுத்துக்கொள்ளணும். நான் உங்களுக்கு டியூட்ல அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு லாகின் பேஜ் இருக்கு தானே, உங்களுக்கான லாகின் பேஜுக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னால் ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சத்தில் உங்களுக்கு லாகின் பேஜ் ஷோ பண்றேன். இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வெப்சைட் ஷோ பண்றேன். அப்போ உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்றது, எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, எப்படி உங்களுக்கான பிடிஎஃப் எல்லாம் எடுத்துக்கொள்றது நான் காட்டுறேன். உங்களுக்கு முன்னுக்கே எடுத்துக்கொள்ளணும்.
Okay sir.
Okay, வேற எதுவும் இருந்தால் மைக் ஆன் பண்ணி கேளுங்க. சட் பாக்ஸ்ல மெசேஜ் ஒன்று போட்டாலும் ஓகே. அடுத்து உங்களுக்கு நேர அட்டவணை பார்த்து கொள்ளுங்க பிள்ளைகள். ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தொகுதியில இருந்து நவம்பர் மாதம் செப்டம்பர் முப்பது என்று போட்டிருக்கிறேன். நவம்பர் மாதம் முதலாம் திகதி இந்த பாட அலகு உங்களுக்கு முடியும். ஸோ குரூப் ஒன்னுக்கான பாட அலகு உங்களுக்கு நவம்பர் மாதம் முதலாம் திகதி முடியும். குரூப் டூக்கு வந்து நவம்பர் மூன்றாம் திகதி வந்து எங்களுக்கு குரூப் டூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நாங்கள். நவம்பர் மூன்று ஸ்டார்ட் ஆகும் குரூப் டூக்கானது. அதோட சேர்த்து பேப்பர் கிளாஸும் ஸ்டார்ட் ஆகும். இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் என்றா பிள்ளைகள், பேப்பர் கிளாஸுக்கு வந்து மொத்தம் மூவாயிரம் ரூபாய் கட்டணம். முப்பது நாள் பாடநெறியில இணைஞ்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஆறாயிரம் தான் நீங்க கட்டணும். மொத்தமாக பேப்பர் கிளாஸுக்கும் இதுக்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய். உங்களுக்கு பேப்பர் முப்பது நாள் பாடநெறியில இணைஞ்சு கொண்டவங்களுக்கு பேப்பர் கிளாஸுக்கு வந்து நாங்க ஆயிரம் ரூபாய் தான் பே பண்ணுவோம். ஸோ மொத்தம் ஆறு பேப்பர் வந்து நான் ரிவிஷன் பண்ணுவேன். தேவையான மாணவர்கள் பேப்பர் கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ள விரும்புகிற மாணவர்கள் மொத்தம் ஆறாயிரம் கட்டிட்டு நீங்க பேப்பர் கிளாஸ்லையும் இணைஞ்சு கொள்ளலாம், முப்பது நாள் பாடநெறிலையும் இணைஞ்சு கொள்ளலாம். அப்படி நீங்க தனித்தனியா கட்டுறீங்க இல்ல தனியான பாடநெறியில நான் பேப்பர் கிளாஸ் மட்டும் ஜாயின் பண்றதா இருந்தா பேப்பர் கிளாஸுக்கு மூவாயிரம் ரூபாய், உங்களுக்கான இந்த முப்பது நாள் பாடநெறிக்கு ஐயாயிரம் ரூபாயும் இருக்குது. ஸோ கீழே பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்குறேன், அதை பார்ப்போம். அடுத்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள்ல எங்களுக்கு வகுப்புகள் நடக்கும். இரவு பத்து மணி முதல் பதினொன்றரை போட்டிருக்கும் பிள்ளைகள். ஒவ்வொரு நாளைக்கு எங்களுக்கு பனிரெண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு கிளாஸஸ் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நாங்க அதுக்கான தயார்படுத்தல்களை முதல் நான்கு ஐந்து நாட்கள் நான் தயார்படுத்தல்களை செய்வேன் பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஏனென்று சொன்னால் ஓகே ஃபீஸ் பத்தி நான் சொல்றேன் பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு கூடுதலான பகுதிகளை நாங்க படிக்க வேண்டி இருக்கிறதுனால நாங்க சொல்றோம். ஓகே, ஒரு பிள்ளைகள் மெஸ் ஃபீஸ் வந்து கூடண்டு போட்டிருக்கிறாங்க. என்னென்ன பிள்ளைகள், இது வந்து நாங்க மொத்தமா தரம் பத்து மற்றும் பதினொன்று பாடல்கள் தொண்ணூறு பாடல்களை நான் கற்பிக்க இருக்குது. யோசிச்சு பாருங்க, நான் இரவு பத்து மணியில இருந்து பதினொன்னு பனிரெண்டு வரை வரைக்கும் நான் உங்களுக்கு படிப்பிக்கணும். அதே நேரம் மொத்தம் தொண்ணூறு பாட அலகுகளுக்கு இருக்கக்கூடிய டியூட் மட்டுமே அறுபத்தி ஒன்பது டியூட், அறுபத்தி ஒன்பது டியூட்டை நான் உங்களுக்கு நான் இதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாத காலத்துக்கு முன்னே இந்த நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் முழுமையாக கற்பிக்கிறதுக்கு பிள்ளைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த ஃபீஸ் ஒன்று எடுத்தாதான் நீங்களும் இதை வந்து கருந்தி படிச்சு கொள்ளுவீங்க. ஸோ நீங்கள் ஏனைய கிளாஸஸ் எடுத்து பாருங்க பிள்ளைகள். அதே நேரம் எங்கட குரூப் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டணம். ஸோ கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஒன்பது மாதங்கள் படிச்சு கொண்டு வராங்க. ஒன்பது மாதங்கள் என்றால் நீங்க செலவழிச்சிருக்க வேண்டிய தொகை மொத்தம் ஒன்பதாயிரம் ரூபாய். அப்படியும் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் இது குறைவான கட்டணத்தை தான் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ அதுக்கான நிறைய பெனிஃபிட்டும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். கட்டணம் கூடன்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கு பிள்ளைகள், அதுக்கான காரணத்தை நான் சொல்றோம். ஸோ எப்படி உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட்டை பெற்றுக்கொள்ளலாங்கிறதை நான் சொல்றேன். ஓகே, கட்டணம் சம்பந்தம் பேசுவோம் அடுத்து. அடுத்து அலகுகள் பற்றியல வந்து மொத்தம் பதினெட்டு இலக்கிய தொகுப்புகள், பத்து இலக்கண பகுதிகள், மொழிவள பகுதிகள் முப்பதுக்கு மேல, ஆக்கத்திறன் பகுதிகள் பத்து, அது இல்லாம வினாவிடை விளக்கம் சம்பந்தமான பகுதிகள் முழுமையாக அந்த ஒவ்வொரு பாடல்களுக்கும் வினாவிடை விளக்கம் கொடுத்திருக்கிறேன். ஆக்கத்திறன் பாத்தீங்கன்னா இப்ப கட்டுரை என்றா கட்டுரையில கிட்டத்தட்ட பத்து கட்டுரைகளை வந்து நான் ரிவிஷன் பண்ணுவேன், படிப்பிப்பேன். பத்து கட்டுரை எப்படி எழுதுறது, உரையாடல்கள் ஐந்து உரையாடல்கள் விளக்கப்படுத்துவேன். சுருக்கம் ஒரு பத்து சுருக்கம் வந்து நாங்க எழுதியே பார்ப்போம் எப்படி சுருக்கம் எழுதுறது என்று சொல்லி. கடிதம் ஒரு ஐந்து கடிதங்களை நாங்க எழுதி பார்ப்போம். தொழில்முறை கடிதங்கள் ஐந்து நாங்க எழுதியே பார்ப்போம் நாங்க எப்படி செய்யறது. அது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல வந்திருக்கக்கூடிய வினா விடைகள், அதுவும் இலக்கிய தொகுப்பு பகுதியில் இதுவரைக்கும் வந்த முழுமையான விளக்கத்தை கொடுக்கிறேன். அதே நேரம் செமினாருக்கு நீங்க இணைஞ்சு கொள்கின்ற பொழுது உங்களுக்கு இதுல பாதி கட்டணம் தான் எடுக்கப்படும். ஸோ அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. கீழே நான் உங்களுக்கு கட்டண விவரத்துக்குள்ள வந்துடுறேன், அந்த விஷயத்தை விளங்கப்படுத்திடுறேன் உங்களுக்கு. ஓகே, முதலாவது உங்களுக்கு இந்த முழு கட்டணம் பிள்ளைகள் ஐயாயிரம் ரூபாய். நான் மூன்று வருடத்துக்கு முன்னாடியும் ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன், இப்போ நான் ஐயாயிரம் ரூபாய் தான் எடுக்கிறேன். கட்டணத்துல எந்தவித மாறுதல்களும் இல்லை. நான் உங்களுக்கு கடந்த வருடங்கள் எடுத்த போட்டோஸை நான் உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பி விடுறேன். முப்பது நாள் பாடநெறியில எந்த அளவுக்கு பேமெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் என்று பாருங்க. அதே கட்டணம் தான், எந்த இதுவும் குறைக்கல. அடுத்து நீங்க கட்டணத்தை வந்து இரண்டு தவணை முறையில வந்து செலுத்த முடியும். முடியுமான மாணவர்கள் மூன்று தவணை முறையில உங்களுக்கு செலுத்துறதுக்கு நாங்க வாய்ப்புகள் கொடுப்போம். ஸோ கட்டணத்தை செலுத்த முடியாத பிள்ளைகளுக்கு மூன்று முறை நான் போன வருடம் எல்லாம் கொடுத்திருக்கிறேன். ஸோ முடிஞ்சவங்க இது பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் கட்டண கழிவு இருக்குன்னா பிள்ளைகள் இருபது வீத கட்டண கழிவு யாருக்கு இருக்குன்னா, உங்களுக்கு கட்டணம் கழிவு தேவைன்னு நினைக்கிறவங்க பாடநெறிக்கு உங்களால முடிஞ்ச ஒரு ரெண்டு பேரை இணைச்சு விட்டீங்க என்று சொன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கட்டண கழிவு ஒன்று இருக்குது. ஸோ நீங்க நான்கு பேர் இணைச்சு விட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டண கழிவு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு மேலே இணைச்சு கொண்டா எங்களுக்கு அதே தான் பேமெண்ட். ஸோ நாலு பேரை நீங்க இணைச்சு விட்டீங்க, அவங்க எங்களுக்கு பேமெண்ட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் நாலா ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுத்து மூவாயிரம் ரூபாய் வந்து பேமெண்ட்டை வந்து கொடுக்கலாம். அதே நேரம் நீங்க பேமெண்ட்டை சார் நான் போட்டுட்டேன், பட் அதுக்கு பிறகு இணைச்சு விட்டா கட்டண கழிவு இல்லைண்டா பிள்ளைகள், உங்களுக்கு கண்டிப்பா கட்டண கழிவு இருக்குது. நான் உங்களுக்கு அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணுவேன். நீங்க வந்து கட்டணம் செலுத்தி ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி அதன் பிறகு நீங்க நாலு பேர் இணைச்சு விட்டீங்கன்னாலும் கூட உங்களுக்கு அந்த இரண்டாயிரம் ரூபாவை மேலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த அளவுக்கு நான் ஒரு உதவி ஒன்று செய்யலாம் பிள்ளைகள், உங்களுக்கு கட்டணம் கூட என்று சொல்றவங்களுக்கு. அடுத்து அகரம் தினேஸ் ஆன்லைன் அகாடமியில இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இணைஞ்சு கொள்ள வேண்டிய அவசியப்பாடு இல்லை. அப்படியும் சிலர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க, சார் எங்களை இணைஞ்சு கொள்ளணும் அப்படின்னா ஏற்கனவே எங்கிட்ட கிளாஸ் இருக்கிறதுனால, ஏன்னா எங்கிட்ட கிட்டத்தட்ட எட்டு மாத காலம் கிளாஸ் நீங்க இருக்கிறதுனால எங்களுக்கு ஐம்பது வீதமான விலைக்கழிவு ஒன்று இருக்கு பிள்ளைகள் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி இருக்கிறவங்களுக்கு. பட் இதுக்கப்புறம் எங்களுக்கு கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி வேலை இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், சிலபஸ் இந்த வாரத்தோட எங்களுக்கு முடியுது. நாங்கள் செப்டம்பர் மாதம் முதலாம் வாரத்தோட கிரேட் லெவனுக்கான சிலபஸ் அனைத்தையும் நாங்கள் முடிப்போம். அடுத்த ரிவிஷன் கிளாஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இவ்வளவுதான் பிள்ளைகள் கட்டணம் சம்பந்தமான விவரங்கள், மேலதிக விவரங்கள். நான் உங்களுக்கு இப்போ எங்களோட வெப்சைட் சம்பந்தமான சில விடயங்களை விவரப்படுத்துகிற பிள்ளைகள். காரணம் நீங்க எப்படி லாகின் ஆகணும், அப்பதான் உங்களுக்கு தெரியும் எப்படி லொக் ஆகுறது. ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓகே, இதுதான் பிள்ளைகள் எங்களோட லாகின் பேஜ். அகரம் தினேஸ் டாட் எல்கே என்று சொல்லி நீங்க கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாடம் சம்பந்தமான முழுமையான பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கிறேன். பட் ஒரு சில பாடங்களுக்கான பிடிஎஃப் நீங்க அலகுகளை இதுல உங்களுக்கு பெற்றுக்கொள்ள தெரிஞ்சு கொள்றதுக்கு. ஸோ இங்க இருக்கிற மெயின் கேட்டகரியில இருக்க பாருங்க, உங்களுக்கு முப்பது நாள் பாடநெறி என்று சொல்லி உங்களுக்கான ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே பெற்றுக்கொள்றதுக்கான வலைத்தள பக்கம் இதுதான். செட் பாக்ஸ் பார்க்குறேன் பிள்ளைகள், வெயிட் பண்ணுங்க. ஸோ இதுல பிள்ளைகள் உங்களுக்கு ஏனைய மாணவர்களுக்கு இதெல்லாம் லாக் ஆகி இருக்கும். நான் என்னுடைய நாள என்னோட அன்லாக் ஆகி இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைல் ஒன்று ஒன் பண்ணி காட்டுறேன் பிள்ளைகள். ஸோ இதில் நான் லாக் ஆகி இருக்கனால ரெஜிஸ்டர் பேஜ் காட்டலை. இப்போ இது உங்களோட ப்ரொஃபைலாக இருக்கும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் ஆகின பிறகு ஸோ அன்லாகின் ஆகி காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல போயிட்டு லாக் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாகின் லாக் அவுட் ஆன பிறகு எங்களுக்கு மீண்டும் லாகின் ஆக சொல்லும் பிள்ளைகள். ஸோ வெயிட் பண்ணுறேன். ஓகே, இது காட்டுது இல்லை. அது லாக் அவுட் ஆன பிறகு மீண்டும் உங்களுக்கு லாகின் காட்டும். ஸோ நீங்கள் அங்கேயும் மறுபடியும் லாகின் ஆகுறப்ப நீங்கள் இதை பார்த்து கொள்ளலாம். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பிள்ளைகள், எப்படி லாகின் ஆகுற கோர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா முப்பது நாள் தரம் பத்து மற்றும் பதினொன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவுகள் இருக்குது. மொத்தம் பதினாறு பதினாறு நாள் என்று காட்டியிருக்கும். ஸோ இதில் தரம் பத்தை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் முதலாவது நாள், ஸோ உங்களோட ரெக்கார்டிங்கை நீங்கள் பார்த்து கொள்றதுக்கு இதை கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கான முதலாவது நாளை காட்டும் இங்கே. ஸோ என்னென்ன நாள் என்னென்ன பாடநெறி வேணும் அதை மட்டும் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எந்த கிளாஸுக்கு இணைஞ்சு கொள்ளலண்டா, ஸோ நான் வந்து ரெண்டாவது நாள் கிளாஸுக்கு இணைஞ்சு கொள்ளண்டா ரெண்டாவது நாளை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ரெண்டாவது நாளுக்கான வீடியோஸ் எல்லாம் போடல. ஸோ முதலாவது பாடநெறி படிக்க போறோங்கிற அலகுகள் இங்கே போட்டிருக்கிறேன். அடுத்து இந்த இடத்துல உங்களுக்கு இந்த பாருங்க பிடிஎஃப் என்று சொல்லியிருக்கு. இதுல டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கான பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ நீங்க முப்பது நாள் பாடநெறியில இருக்கிற பிள்ளைகள் உங்களோட வலைத்தள பக்கத்துல மட்டும், அதாவது உங்களோட ப்ரொஃபைல்ல இருக்க பேஜை மட்டும் டவுன்லோட் பண்ணுங்க. ஹோம் பேஜ்ல இருக்க எந்த ரெக்கார்டிங்கையும் அல்லது பிடிஎஃபோ டவுன்லோட் பண்ணாதீங்க. காரணம் அதுல இருக்கிற ரெக்கார்டிங் வந்து பிள்ளைகள் நாங்க கடந்த ஆண்டு செஞ்ச பிடிஎஃப் தான் போட்டிருக்கிறேன். அதுல சில மாற்றங்களை ஏற்படுத்தலை. ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த வருஷம் வரக்கூடிய வினா விடைகள் எல்லாம் எப்படி வரும் என்று சொல்லி நான் இதுல போட்டிருக்கிறேன். ஸோ இதுல டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஓகே. இதுல நீங்க கம்ப்ளீட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா, கம்ப்ளீட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் ரெண்டாவது நாளுக்கானது போயிடும். ஸோ கட்டணம் செலுத்தின பிறகு உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய மொத்த அலகுகளும் டிக் ஆயிருக்கும். ஓகே, ஸோ சட் பாக்ஸ்ல ஏதோ போட்டிருக்கீங்க.
சார் கன்ஃபார்மா தமிழ் கண்டிப்பா எடுக்கலாம் பிள்ளைகள். அது உங்களோட கையில தான் இருக்கு. நாங்க சொல்ற விஷயத்தை நீங்க கண்டிப்பா நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஏ எடுக்கலாம். காரணம் உங்களுக்கு நான் அதை காண்பிக்கிறேன் பிள்ளைகள். கடந்த ஆண்டு எங்கட மாணவர்கள் எடுத்துக்கொண்ட பெறுபேறுகள் எப்படி இருக்குது என்று சொல்லி நான் பெரும்பாலும் எல்லா குரூப்லையும் போட்டிருந்தேன். ஸோ எந்த அளவுக்கு அவங்க சித்தியாங்கன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஆனா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. டைம் பார்த்து எங்களுக்கு படிப்பிக்க இயலாது. டைம் எங்களுக்கு கூடுதலாகவே போகும் பிள்ளைகள். எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் விழுகும். சரி, முப்பது நாள் என்று சொன்னால் அதே நேரத்தில் மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு பாசிபிளான டைம்ல உங்களுக்கு ஒரு கிளாஸஸ் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவேன். திங்கள் டு வியாழன் இல்லாம கிட்டத்தட்ட சனி ஞாயிறுலையும் நாங்கள் ஒரு சில கிளாஸ்களை வந்து நாங்கள் போட்டுக்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தோம் என்றால் நாங்கள் கண்டிப்பா
சார், இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகுது சார்.
இல்லை. யாரு இப்போ நீங்க ப்ரொஃபைல் தான் ஆகிட்டீங்களா? அப்படி லொக் ஆகிட்டீங்களா?
ஆம் சார்.
ஓகே, உங்களுக்கு ரெண்டு நாள் பிடிஎஃப் மட்டும் தான் டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் டவுன்லோட் ஆகாது. நான் இன்னும் அதெல்லாம் பதிவு பண்ணல. முதலாவது பிடிஎஃப் டவுன்லோட் ஆனிச்சு.
சார், அது அந்த டவுன்லோட் ஆப்ஷன் வந்து பிடிஎஃபா எடுக்க முடியல. நாங்க பிரிண்ட் பண்றதுக்கு எடுக்க முடியல. கூகுளுக்கே இருக்கு அப்படி.
கூகுளே இருக்குதா? ஓகே, நான் பார்க்குறேன். அதை அதை நான் சரி பண்ணி தரேன். ஓகே ஓகே, அதை நான் செஞ்சு தரேன்.
ஓகே சார்.
ஓகே, வேற ஏதாவது டவுட் இருக்கா பிள்ளை? வேற எதுவும் கேட்கணுமா? இதுவும் என்ன கேட்டிருந்தீங்க. செட் பாக்ஸ் செட் பாக்ஸில் போடும். கன்ஃபார்மாக எடுக்கலாமா? கன்ஃபார்மாக எடுக்கலாம் பிள்ளைகள். நாங்கள் நாங்கள் மெனக்கெடுற அளவில் தான் இருக்குது அது. ஓகே, வேற ஏதாவது கேள்வி எதுவும் கேட்க இருக்குதா? யூடியூப்ல இருக்கிறவங்க மேலதிக
Sir, first part கேள்வியும் சேம் தானே?
கண்டிப்பா நாங்க வந்து மூன்று பகுதிகளுக்குமான பகுதிகளை தான் பிள்ளைகள் இதுல பார்க்க போறோம். ஸோ மொத்த தொண்ணூறு அலகுகளுக்குமே நாங்க பார்க்க போறோம். Part one, part two, part three மூன்றுக்கும் நாங்கள் அதில் பார்ப்போம்.
Okay sir.
Okay, வேற எதுவும் தகவல் தெரிஞ்சு கொள்றவங்க கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நைட்டுக்கு ஃப்ரீ கிளாஸ் இருக்குது பிள்ளைகள். ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குது. செய்யுளை சந்திப்பிருக்கிறது, இலக்கிய தொகுப்புல இருக்கக்கூடிய பகுதிகள். Okay okay Dhanushkar Dhanush, okay first class. Okay, நீங்க இன்னைக்கு வந்து அறிமுகம் தான், இது கிளாஸ் இல்லை. ஸோ இது ஒரு அறிமுக வகுப்பு தான் இன்றைக்கு நடக்குது. என்னென்ன பாடங்கள் படிக்க போறோங்கிறது மட்டும். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் இரவு பத்து மணிக்கு. தரம் பத்து யூடியூப்ல கேட்டிருக்கீங்க ஒருத்தர். தரம் பத்துலையும் இணைஞ்சு கொள்ளலாம் பிள்ளைகள். தரம் பத்து பகுதிகளுக்கு முதல் பதினைந்து நாளுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். ஸோ நீங்க இணைஞ்சு கொண்டீங்க என்றால் அந்த பதினஞ்சு நாட்களோடு உங்களுக்கு அது கட் ஆகிக்கொள்ளும், போதும். ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற வகுப்புகளுக்கு நீங்க எங்கட மற்ற கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் மூன்றாம் தவணைக்கான பாட அலகுகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் தரம் பத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு. ஓகே, வேற ஏதாவது டவுட்டு? ஓகே அம்மா, thank you.
ஓகே தனுஷ்கர். ஓகே, அவ்வளோதான். வேற எதுவும் இல்லை தானே பிள்ளைகள்? ஸோ வேற எதுவும் டவுட்ஸ் இருக்குதுங்கிற பட்சத்தில் எங்கட குரூப்பில் பிள்ளைகள் பேசுங்க. ஸோ அப்படி இல்லைண்டா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு பிள்ளைகள் ஏழு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ரெண்டு மூன்று ரெண்டு என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பேசுங்க. நாளைக்கும் பிள்ளைகள் யூடியூப் லைவ்ல இருப்பேன். யூடியூப் லைவ்ல தான் நாளை இன்றைக்கு நான் நைட்டுக்கான கிளாஸும் யூடியூப் லைவ்லையும் நடக்கும், ஜூம்லையும் நடக்கும். ஸோ தேவையான பிள்ளைகள் இணைஞ்சு கொள்ளுங்க. கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ளாத பிள்ளைகள், இணைஞ்சு கொள்ள முடியாம போன பிள்ளைகள் ரெக்கார்டிங்கை பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் மேலதிக விவரங்களை அனுப்பி விடுறேன் பிள்ளைகள். ஓகே, நாங்க இன்றைக்கான அறிமுக வகுப்பை இத்தோட முடிச்சு கொள்ளலாம் பிள்ளைகள். மேலதிக விவரங்களுக்கு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. குட் நைட் பிள்ளைகள்.